துளாராசி நேயர்களுக்கு அதாவது சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நாலு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் துளாராசியில் அடங்கும் நட்சத்திரங்களாகும். அன்பான துளாராசி நேயர்களுக்கு கடந்த குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகிற முதல் நாள் வரைக்கும் உள்ள ஓர முதல் நாள் முதல் நாள் வரைக்கும் ஓராண்டு காலங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்திலே வீற்றிருந்த குரு பகவான் உங்களுக்கு பல வகையிலே பல வழிகளிலே நன்மையை நன்மையாகவே நிறைய செய்து வந்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். பலதரப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நிறையவே நடந்தேறியதென்றும் சொந்த வீடு வாங்கி அல்லது கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்து முடிச்சாச்சு என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலே வேலை கிடைத்து அதன் காரணமாக வெளிநாட்டுக்கு சென்றாகிவிட்டதெனவும் சொல்ல இடம் இருக்கிறது. ஏற்கனவே வேலையிலே உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு இந்த ஏழாம் இட குரு பகவான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல வகையிலே உயர்வுகளை கொடுத்து வந்திருக்கிறார் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஒரு சிலர் புதிதாக சொந்தமாக தொழில் வியாபாரம் ஆரம்பித்து நல்லபடியாக நடந்து வருமானம் சிறப்பாகவே வந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்ததுன்னும் தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வந்திருந்தது என்னும் உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல விதமாக ஆரோக்கியமாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போது வருகிற குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்படும் குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சியிலிருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு வந்து சேருவது அவ்வளவாக சிறப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இப்போது கொஞ்சம் போராதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. இப்போது ஐந்தாம் இட சனி பகவான், ஆறாம் இட ராகு, பன்னிரெண்டாம் இட கேது, இவ்வாறான கிரக அமைப்புகளின்படி எட்டாம் இட குரு பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. படுத்தல்கள் பல வகையில் பல வழிகளில் படுத்தி தொலைகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்போது உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஈடுபடும் எல்லா விஷயங்களிலுமே சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நிதானமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டுமாய் எச்சரிக்கப்படுகிறார்கள். மற்றும் இப்போது எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் அங்கிருந்து ராசிக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுவதால் எந்த விதமான பெரிய அளவில் பாதிப்போ பிரச்சனையோ இருக்கவே இருக்காது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது.
அதனால் இந்த அஷ்டம குருவை பற்றின பயமோ கவலையோ தேவையே இல்லை என்று தான் கூட சொல்ல இடம் இருக்கிறது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தேவையற்ற ம மனத்தில் இனம் புரியாத கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் வீண் கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம்னு ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் இந்த காலகட்டத்திலே ஒரு பக்கம் பண கஷ்டம்னா இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமா தேடிண்டு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வருமானம் குறைச்சலாகும், செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் தண்ட செலவுகள் வீண் பண விரயம் ஆகிறதுக்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உழைப்பு கூடுதலாகும், ஊதியம் குறைச்சலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கடன் ஏறுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அஷ்டம குருவின் காலத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் புத்தியே வேலை செய்யாமல் ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் எதுவுமே சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு தேவையற்ற தேவையற்ற இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலையே மாற்றம் இப்படி ஏதாவது ஏற்படுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் தாங்கள் குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எதிலும் இறங்காமல் இருப்பதே சாலச் சிறந்ததாகிறது. யாருக்கும் முன்ஜாமீன் நிற்கிறதோ கையெழுத்து போடுவதோ அறவே தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். அரசாங்க தொந்தரவுகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் அரசியலிலே உள்ளவர்களுக்கு பதவி இறக்கம் ஏற்படுவதற்கும் வீண் பழி பாவம் கெட்ட பெயர் தேடி வந்து சேருவதற்கும் உத்தியோகத்தர்களுக்கு வீண் பழி கெட்ட பெயர் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை, கவனம் தேவை. ஆனால் பிறகு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உள்ள நாலு மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்கரம் அடைந்திருப்பதால் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த சமயத்திலே எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானதுகள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், குறைபாடுகள், தொந்தரவுகள் முற்றிலுமாக நி நிவர்த்தியாகி குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் குடும்பத்திலே இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீண்ட நாட்களாக காணப்பட்டு வந்திருந்த மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாம ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த சமயத்திலே தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்திலே சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் கூட சந்தர்ப்ப துணைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் கடந்த காலத்திலே பிரிந்திருந்த கணவன் மனைவி கணவன் மனைவியோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் இந்த சமயத்திலே தேடி வந்து ஒன்று சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகிறதற்கும் இப்போது வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலே உள்ள மூன்றரை மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியிலே சஞ்சரிக்கும் காலம் காலமாதலால், அதாவது அஷ்டம குருவாக எட்டாம் இட குருவாக திரும்பியும் வந்து வந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டம் மீண்டும் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும். கவனம் தேவை, உஷார் தேவை. துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்களாகும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான கிழமைகளாகும். மரகதம் வைரம் அதிர்ஷ்டமான கற்களாகும். பச்சை நிறம் வெள்ளை நிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். ஸ்ரீ மகாலட்சுமி இஷ்ட தெய்வமாகும். வணங்க வேண்டிய கிரகம் சுக்கிரனாகும். கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் இந்த நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.